அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹு தஆலா நம்ம எல்லாம் முஃமின்களாகவும் முஸ்லிம்களாகவும் படைத்து கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தினர்களாக ஆக்கி அருள் புரிந்தான். அந்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹு தஆலா திரும்பவும் இந்த வருடமும் அவனுடைய சன்னிதானத்திலே அவனை பற்றி பேசக்கூடிய, அவனை பற்றி கேட்கக்கூடிய, அவனுக்கு பிடித்தமான இடங்களிலே நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கூட இன்னும் சில தோழர்களை, நண்பர்களை அல்லாஹு தாலா தனக்காக வேண்டி பொறுப்பு எடுத்துக்கொண்டான். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அகாயிது நசஃபி பாடத்தை நடத்திட்டு இருக்கும் பொழுது ஹஸரத் தஃப்தாசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உமரு நசஃபி ரஹ்மத்துல்லாஹி எழுதின அந்த கிதாபுக்கு விளக்கம் எழுதுகிறாங்க. விளக்கம் எழுதும் பொழுது ரூமில் ரூமில் வச்சிரு விளக்கம் எழுதும் பொழுது அகாயிதுடைய இல்மு, அல்லாஹை பற்றிய இல்மு, இது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பல வார்த்தைகளில் சொல்கிறாங்க.
கவனமாக கேளுங்க.
ஷரியத்துடைய அஹ்காம்கள் இருக்குது, ஷரியத்துடைய சட்டத்திட்டங்கள், எப்படி தொழுகணும். நம்ம மதரசாக்கள் ஓதி கொடுக்குறாங்களா இல்லையா? முதல்ல அரபியை கற்றுக்குறோம். முதல் மூணு சும்ரால அரபியோடைய இலக்கணங்கள், இலக்கியங்களை கற்றுக்குறோம். அதை எப்படி வாசிக்கணும். அரபு நாட்டில் இருந்தால் முதல் சும்ரா மூணு சும்ரா தேவைப்படாது. முதல் எதை கற்றுக்குறோம்? அரபி மொழியை கற்றுக்குறோம், அதனுடைய இலக்கணங்களையும் கற்றுக்குறோம், கொஞ்சம் ஃபிக்ஹ் சட்டங்களையும் கற்றுக்குறோம். அதுக்கடுத்து நம்ம என்ன கற்றுக்குறோம்? குர்ஆன், ஹதீஸை, அப்புறம் ஃபிக்ஹ, இந்த மூணு இல்மு முக்கியத்துவமாக கற்றுக்குறோம். அகாயிது கற்றுக்குறோம். இந்த மூணு இல்மு இந்த மூணு இல்மு நமக்கு எதை சொல்லிக் கொடுக்குது? அஹ்காம்களை சொல்லிக் கொடுக்குது. குர்ஆன் ஹதீஸ் இல்லாமல் மெத்தத்தை கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அஹ்காம்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். தொழுகை எப்படி தொழுகணும், நோன்பு எப்படி தொழுகணும், நோன்பு எப்படி வைக்கணும், ஜக்காத் எப்படி கொடுக்கணும், ஹஜ்ஜி ஹஜ்ஜி எப்படி செய்யணும், இதை எடுக்கக்கூடிய வகைகள் என்ன, இந்த சட்டத்திட்டங்கள்லாம் எப்படி எடுத்தாங்க, அதோடைய உசூல்கள் என்ன, இதை தான் படிக்கிறோம். இந்த அனைத்திற்கும் அடிப்படை என்ன? அசாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க, மபினி அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுவாங்க. அசாஸ் அப்படின்னு சொன்னால் பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி கீழே பேஸ்மெண்ட் போடுறோமா இல்லையா, அதுக்கு பேர் தான் அசாஸ், அடித்தளம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மபினி அப்படின்னு சொன்னாலும் அதே அர்த்தம் தான். அதாவது எதிலே வைக்கப்பட்டிருக்கிறதோ அதோடைய அசல் என்னவோ. இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லி சொல்கிறாங்க இல்மு தௌஹீதி வசிஃபாத். இந்த எல்லாத்துக்கும் அடிப்படை இல்மு தௌஹீது தான், தசவுஃபுடைய இல்மு தான் அப்படிங்கிறான். இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய உலமாக்குடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், வெளிப்படையாக தெரிகிறது என்ன அப்படின்னு சொன்னால், தசவுஃபின் பக்கம் யாரும் திரும்பி பார்க்காதீங்க அப்படின்று வெளிப்படையாக உலமாக்கள் சொல்கிறாங்க. சேலத்தில் நூருல் இஸ்லாமில் மிஸ்கின் ஹிஃப்ஸு ஓதிட்டு இருக்கிற போது அங்கே உள்ள ரெண்டு மூணு உலமாக்கள் பையத் வாங்கியிருந்தாங்க ஷேக்மார்கள்ட்ட. ஆரணி பாபா சில்சிலாவில் பையத் வாங்கியிருந்தாங்க. நிறைய உலமாக்கள் ஆரணி பாபா சில்சிலாவில் பையத் வாங்குவாங்க. ஏன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணப்ப பார்த்தா எஜமாவுடைய சில்சிலாவில் தலீம்கள் ரொம்ப கம்மி, திக்ர் தான் கொடுப்பாங்க ஃபுல்லாக. அதனால தைரியமாக பையத்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு நான் இந்த ஷேக்கிட்ட பையத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்ட்டையும் சொல்கிறது கிடையாது, பையத்து வாங்கியிருக்கிற மாதிரி காட்டுறதும் கிடையாது, அந்த திக்ருகளை செய்கிறதும் கிடையாது வெளிப்படையாக. சில உலமாக்கள் தக்குவா உள்ளவங்க உள்ரங்கமாக செய்கிறாங்க, மற்றபடி வெளியே காட்டுறதே காரணம் என்ன சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. தசவுஃபுடைய இல்மு பேசணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில பேர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அது சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, சில பேர் வந்து ஆதாரங்கள் கேட்பாங்க, சில பேர் அதுக்கு வந்து வேறு ஏதாவது காரணங்கள் சொல்லுவாங்க என்று சொல்லி அதை வெளிப்படுத்த பயப்படுறாங்க. ஆனால் எஜமா அதே ஷவுல்லா காயிது அவங்களும் ஓதிருக்கிறாங்க, அதில் தெளிவாக சொல்கிறாங்க இதுதான்ப்பா அடித்தளம் அப்படிங்கிறாங்க. அதன் பக்கம் சிந்தனை நமக்கு செல்லுவதில்லை. நம்ம மதரசால எந்த அளவு ஆயிடுச்சுன்னு சொன்னால், சர்க்கார் நாயகம் சொல்லுவாங்க, ச ஒரு ஆலிம்கிட்ட போய் அதற்கு தமிழ்நாட்டில் பெரிய ஆலிமாக இருந்தாங்க, வஹாபிகளை எதிர்த்து பயங்கரமாக பயான் செஞ்சாங்க. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய ஆலிம் ஷேக் அப்துல்லா ஜமாலி கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறாங்க. அவங்க பேரே அபு தலாயில், ஆதாரங்களின் தந்தை. அவ்வளோ தலீலோட பயன் பேசுவாங்க. ஒரு சின்ன ஒரு ஹதீஸ் சொன்னாலும் அதுக்கு அவ்வளோ தலீல் சொல்லுவாங்க. ஒரு ஃபிக்ஹ் சட்டத்துக்கு அவ்வளோ தலீல் சொல்கிறாங்க. அவ்வளோ பேசுகிறவங்க கடைசியில் அந்த வாதத்தில் தவுத்துடுறாங்க. என்ன அப்படின்னா ஹகாயிதுடைய பிரச்சனை வர்றப்ப அவங்களால பேச முடிய மாட்டேங்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலை. அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான்னு சொல்றதுக்கு அவங்க பயமாக இருக்குது. அல்லாஹ் நம்ம கூட தான்ப்பா இருக்கிறான்னு சொல்றதுக்கு என்ன செய்யறது, அந்த நேரத்தில் எப்படி பேசுறதுன்னு தெரில அவங்களுக்கு, தோத்து போயிடுறாங்க. அவன் மாற்றி மாற்றி கண்ட மாதிரி கேள்வி கேட்குறான். அதே கேள்வியை இங்கே ஓதக்கூடிய ரெண்டாவது முறை பசங்கள்ட்ட கேட்டால் அழகாக பதில் சொல்லிடுவாங்க. அவ்வளோ சாதாரண கேள்விகள், அவ்வளோ சாதாரண கேள்விகள். அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறானா, எப்படி நம்ம கூட இருக்கிறான்? சர்க்கரையில் டீல சர்க்கரை போட்டு கலக்கிற மாதிரி எல்லாம் நம்ம கூட இருக்கிறானா? இல்லை மாவை அப்படியே தோசை தோசையா தோசையை இட்லியா ஊத்துறோம் அந்த மாதிரி அல்லாஹ் நம்ம கூட, அல்லாஹ் அத்தனையா பிரிஞ்சானா அல்லாஹ் தாலா, எப்படி அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான் அப்படின்ற அடித்தளமாக நமக்கு சொல்லித் தரப்பக்கூடிய இல்மு பெரும் பெரும் உலமாக்கள் தெரியாமல் இருக்கிறான். அதனால என்ன ஆகுது, மார்க்கத்தை தைரியமாக அவங்களால பேச முடியல. சர்க்கார் நாயகம் பாருங்க, ரம்ஜான் முப்பது பயான் பேசுனாங்க. ஒரு பத்து இருபது பயான்ல மொத்த உலமாக்களுக்கும் நான் என்ன செய்கிறேன், சேலஞ்ச் விடுறேன், இத்தனை லட்சம் பரிசு வச்சுக்கலாம், எங்கே வேணா போகலாம் அப்படின்னு பேசுகிறாங்களே, நான் சர்க்கார் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டோம்.
ஷரஹுல் அகாயித் கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, இந்த இல்முக்கு இல்முல் கலாமுன்னு பேர் வச்சிருக்கிறோம். எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, யார் இந்த இல்மை படித்து கொண்டார்களோ, அகீதாவை உறுதிப்படுத்தி கொண்டார்களோ, மற்ற ஷரியத்துடைய இல்முல அவங்க அவ்வளோ தைரியமா பேசுறாங்க அப்படின்னு நான் கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு இல்முல் கலாமுன்னு பேர் வச்சிருக்கோன்னு ஒரு காரணம் சொல்றாங்க. பல காரணங்கள்ல ஒரு காரணம் சொல்றாங்க. பார்த்தீங்களா, நம்ம காலையிலேருந்து படித்தோம், குர்ஆன் படித்தோம், ஹதீஸ் படித்தோம், எல்லாம் படித்தோம். இந்த திக்ர் மஜ்லிஸ் எதுக்கு வச்சிருக்கிறோம்? அகீதாவை உறுதிப்படுத்தணும். அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், தைரியமாக சொல்லணும். எல்லா எல்லா மேடையிலே போய் ஏறி சொல்லணும். சர்க்கார் நாயகம் ஹசரத் ஹைதர் அலி ஹசரத் உட்காந்துருக்குறாங்க, இங்கே பள்ளப்பட்டியில் மேடை போட்டு பயான் நடந்துட்டு இருக்கு, பேசுகிறாங்க. நாயகம் சரதாஸ் இந்த ஹதீஸை உலமாக்கள் சொல்றதுக்கு பயப்படுவாங்க. லவ் அன்னக்கும் தல்லைத்தும் பிஹப்லின் இலல் அர்லி சுஃப்லா, கிணத்துக்கு கீழே நீங்கள் ஒரு வாளியை போட்டீங்கன்னு சொன்னால், பூமியின் தாழ்வான பகுதிக்கு வாளியை போட்டீங்கன்னு சொன்னால், ல ஹபிதா அலல்லாஹ், அல்லாஹ் மேலே தான் உழுகும் ஹதீஸ் வருது, புகாரியில் வருது, முத்தஃபகுன் அலைஹி, சஹீஹான ஹதீஸ். எந்த உலமாக்களும் சொல்ல பயப்படுறாங்க, எப்படி அல்லாஹ் மேலே உழுகும்? இப்போ அல்லாஹ் மேலே ஒழுகும், வேற யார் மேலே ஒழுகும்? ரெண்டாவது பசங்க கேட்டுப்போம், ஏன் தண்ணியில் அல்லாஹ் தானே இருக்கான்னு நம்ம தைரியமாக சொல்லுவோம். தண்ணி இல்லாத இந்த ஃபலா வெட்ட வெளியிலே அல்லாஹ் தான் இருக்க நம்ம தைரியமாக சொல்லுவோம், உறுதியாக சொல்லுவோம். அதை உலமாக்கள்னால சொல்ல முடியல, அந்த தைரியம் அவங்ககிட்ட வரமாட்டேது. காரணம் என்ன? அகீதாவை உறுதிப்படுத்தவில்லை. அகீதா அவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இல்லை. யார்கிட்ட அகீதா ஸ்ட்ராங்காக இருச்சோ அவங்க மற்ற சரியத்துடைய இல்மை பூந்து விளையாடுவாங்க. அது அவங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. எவ்வாறு எல்லா உலக கல்வியை விட மார்க்க கல்வி உயர்ந்ததோ சிறந்ததோ, எப்படி உலக கல்வி வந்து உலகத்துக்கு சோறு போடும், ஆனால் மார்க்கத்துடைய கல்வி உலகத்திலையும் நற்குணத்தை கொடுக்கும், மாகரத்திலையும் வெற்றியை கொடுக்குமோ, அதே மாதிரி தான் சிறந்தது மற்ற தீனுடைய அனைத்து இல்மை விட அகீதாவுடைய இல்மு, அல்லாஹை பற்றிய இல்மு, ஷேഖுடைய குந்தானையை பிடிச்சு அவர்களுடைய காலை தொடுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய இல்மு இருக்குது, எல்லா இல்மையோட சிறந்தது, ஷரியத்துடைய எல்லா இல்மையை விட. அதனால தான் எந்தெந்த உலமாக்கள்லாம் பெரும் பெரும் ஆலிம் என்று நாம் சொல்லுகிறோமோ, இந்த காலத்தில் உலமாக்கள் சொல்ல பாய் இமாம்கள் சொல்றேன், இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி உட்பட எந்தெந்த உலமாக்கள்லாம் பெரிய பெரிய ஆலிம்கள் என்று சொல்லுகிறோமோ, நான் சொல்ற கிதாப் அகாயித் தஃப்தாஜான் இமாம் எழுதினது தான். தஃப்தாஜான் இமாம் எழுதின கிதாப் தான் நம்ம வருஷத்துல பாதி கிதாப் அவங்க தான், அவங்க கிதாப் தான் ஓதுறோம். நிறைய கிதாபுகள் முத்தவல்ல இருந்து சின்ன சின்ன ஜும்ரா கிதாப் வரைக்கும் எல்லா முக்தசர் மானி, முத்தவல் மானி எல்லாமே அவங்க எழுதினது தான். பலாகத்துல இருந்து எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாங்க, பூந்து விளையாடி இருக்காங்க. அவங்க சொல்ற வார்த்தைகளை சொல்றேன். ஒன்றரை பக்கத்துக்கு இந்த அகீதாவுடைய இல்முடைய முக்கியத்துவத்தையே சொல்றாங்க. யாரெல்லாம் நம்ம இமாம்கள்னு சொல்றோமோ அவங்க எல்லாம் ஷேഖுடைய முந்தானியை பிடிக்காம இல்லை. அது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்கள மாதிரி இமாம் யாராவது இருக்க முடியுமா? எல்லா இமாம்களுக்கும் தலைவர். பன்னெண்டு லட்சம் சட்டங்கள் எடுத்தாங்க. எப்படி எடுத்தாங்க தெரியுமா? பன்னெண்டு லட்சம் சட்டங்களை குர்ஆன் ஹதீஸ் ஆராய்ச்சி செஞ்சு எடுத்து எப்படி எடுத்தாங்க தெரியுமா? அவங்க ஒரு நூறு மாணவர்கள் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மாணவருமே முஃபஸ்ஸிராகவும் இருப்பார், முஹத்திஸாகவும் இருப்பார், முஃபக்கிஹாவும் இருப்பார், எல்லா ஃபுனூன்கள்லையும் எல்லா ஃபனுகள்லையும் அவர் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார். அவ்வளோ பெரிய நூறு ஆலிம்களை வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு பிரச்சனை வரும், இப்போ தொழுகையில் தக்பீர் எங்கே கட்டணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையை ஹதீஸ்கள்லாம் எடுத்து முன்னாடி கொண்டு வந்து வச்சு எங்கேப்பா கட்டணும்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லாம் பல நாள் ஆராய்ச்சி செய்வாங்க. அவங்க அவங்க தனித்தனியாக போய் எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் குறிப்பிட்டு இந்த நாளில் எல்லாம் வந்து விவாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நூறு ஆலிம்களும் இருப்பாங்க. எஜமா தலைமையாக உட்காந்துருப்பாங்க, எல்லாம் விவாதம் செய்வாங்க. இப்படி எந்த ஹதீஸ் எப்படி வருது, இந்த ஹதீஸ் எப்படி வருது, இந்த ஹதீஸ் லைஃப், இந்த ஹதீஸ் சொல்லி இந்த ராவி வந்து கொஞ்சம் லைஃபாக இருக்கிறாங்க, இந்த ஹதீஸ் விட்டுறணும் அப்படின்னு சொல்லி நூறு உலமாக்களும் தர்க்கம் செய்யும். பல நாட்கள் தர்க்கம் நடக்கும். தர்க்கம் செஞ்சதுக்கப்புறம் அது எஜமான்ட்டு வரும். எஜமா வந்து தீர்ப்பு சொல்லுவாங்க, இதுதான் தத்துவா அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எத்தனை சட்டங்கள் எடுத்து வச்சிருக்கிறாங்க? பன்னெண்டு லட்சம் சட்டங்கள் எடுத்தாங்க. அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த வார்த்தையை முத முத கேட்டப்ப எஜமா சொன்ன வார்த்தை நம்பவே இல்லை. அப்புறம் தான் பார்த்தா எல்லா கிதாபுகளும் எழுதியிருக்காங்க, லவ்ல சனதான் லஹலக்கன் நுஅமான். அவங்க ஷேக் ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லா அலி ரெண்டே ரெண்டு வருஷம் இருந்தாங்க. ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லா அவ்வளோ பெரிய எஜமா மாதிரி இல்மெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. அவங்க என்ன மஷீகத்தில் இருந்தவங்க, ஷேഖா இருந்த அல்லாவை பற்றி கற்றுக்கொண்டவர்கள். இவங்க எப்போ மார்க்கத்தை பற்றி கற்றுக்கிட்டாங்களோ அந்த நேரத்தில் அவங்க அல்லாஹ் ஷேக்கிட்ட இருந்து அல்லாவை கற்றுக்கிட்டவங்க. பெரிய ஆலிம் தான் அவங்களும், இமாம் தான் அவங்களும் பெரிய இமாம் தான். எஜமா மாதிரி பெரிய ஆலிம் கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, நான் மட்டும் ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி ரெண்டு வருஷம் தாலீம் வாங்கினேன், அந்த தாலீம் மட்டும் வாங்கவில்லை என்று சொன்னால் நுஅமான் ஆகிய நான் அழிந்து போயிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ மார்க்கத்தை கற்றுக்கிட்டாங்களே, சாதாரண ஒரு இல்மை கற்றுக்கிட்டு நம்ம இந்த ஆட்டம் போடுறோம், அவ்வளோ இல்மை கற்றுக்கொண்டவர்கள் சொல்கிறாங்க அழிந்து போயிருப்பேன் அப்படிங்கிறாங்க. எந்த அழிவை சொல்கிறாங்க அவங்க? இத்தனை இல்மும் இருக்கவே நான் அழிந்து போயிருப்பேன்னு சொன்னால் அப்படி என்ன இல்மு இருக்குது ஷேக்கிட்ட? அதுதான் அல்லாஹை பற்றிய இல்ம். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி பத்து லட்சம் ஹதீஸ மனனம் செஞ்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் மக்கள்லாம் கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய இதாக இருக்கீங்க, ஷேக் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறீங்களே, அவர் என்ன ஃபகீர் மாதிரி இருக்கிறாரு, நல்ல ட்ரெஸ்ஸு கூட இல்லை, அவர் மக்கள் கண்டுக்க கூட மாட்டுறாங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய மதுஹபுக்கு தலைவராக இருக்கீங்களே, சுற்றிட்டு இருக்கீங்களே என்று சொன்னப்ப எஜமா சொன்னாங்க, நான் கிதாபுல்லாஹ்வை புரட்டி கொண்டிருந்த சமயத்தில் அவங்க அல்லாஹ்வை புரட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க எஜமா. அதனால தான் அவங்க கால் கீழே உட்காந்துருக்கேன் அப்படின்னா. அப்போ இந்த அகீதாவுடைய இல்ம், அல்லாஹ்வை பற்றிய கல்வி, அல்லாஹ் எந்த ரப்பை நாம் வணங்குகின்றோமோ, அதே கிதாபில் சொல்கிறாங்க, உங்களுடைய தீன்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதும் இதே அகீதாவுடைய இல்மு தான். நீங்கள் அஹ்காம் சட்டங்களை படிச்சீங்க, ஒரு ஆள்கிட்ட நீங்கள் ஃபதாயிலு சலாத்துன்னு ஒரு வருஷம் இல்லை நூறு வருஷம் பேசுங்க, அவர் எப்படி தொழுவாரோ அப்படி தான் தொழுவார். எக்ஸ்ட்ரா சில பேர் சொர்க்கத்துக்கு பயந்து இபாதத் செய்யலாம், நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு ஆதரவு வச்சு நரகத்துக்கு பயந்து இபாதத் செய்வார்களே தவிர அந்த இபாதத்தை அவர்கள் சுவையோடு செய்ய மாட்டாங்க. இன்ட்ரெஸ்டா எந்த ரப்புக்கு நம்ம தொழுகிறோம் அப்படின்ற சுவையோடு செய்ய மாட்டாங்க. எதுக்கு சொர்க்க ஆதரவு செய்வாங்க? சொர்க்க நரகம் மட்டும் இல்லைன்னா பாதி தப்பிச்ச மாதிரி தொழுக மாட்டான்.
முக்கால்வாசி பேர் தொழுக மாட்டாங்க. காரணம் என்ன சொல்கிறேன்னா, உலகத்தை தொழுகக்கூடியவர்கள் நூறு சதவீதம் இருக்காங்கன்னா அதில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் தொழுக மாட்டாங்க. சொர்க்க நரகம் மட்டும் இல்லைன்னு சொன்னோம். சொர்க்கத்துக்கு ஆதரவு வச்சு பாதி பேர், நரகத்துக்கு பயந்து பாதி பேர். எதுவுமே எழுதுறாங்க. இந்த அகீதாவோட இல்மு இருக்குதே உங்க தீனில் மாற்றத்தை கொண்டு வருது. வெளிப்படையாக பார்க்குறோம், எத்தனையோ பேர் தொழுகுங்க தொழுகுன்னு சொன்னப்ப கேட்கல. எந்த ரப்புக்கு முன்னாடி என்ன செஜ்தா செய்யற அப்படின்ற இல்மை கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வக்து தொழுக போச்சுன்னா கண்ணில் தண்ணி வருது, பதறுது, ரொம்ப தூக்கம் வருது, நைட்டு ஃபுல்லாக சரியா தூங்கல, வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு இல்லை, ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும்னா அழுக வருது. அந்த ரப்புக்கு முன்னாடி சஜிதா செய்யாம விட்டோமே, அந்த ரப்பு மனம் வருத்தப்படுவானே, சொர்க்கம் நரகம் ஞாபகம் வரல, அந்த அல்லாஹ்வுடைய மனசை வருத்தப்படுத்திடுவோமே அப்படின்ற கவலை கல்புல வருதுன்னா அது இந்த அகீதாவுடைய இல்முல தான் வரும். அதனால தான் இந்த அகீதாவுடைய இல்ம ஷேக்மார்கள் திணிக்கிறாங்க. வியாழக்கிழமை தானே, அழகா மதியானம் பாடம் முடிஞ்சிருச்சு, படுத்து தூங்க வேண்டியதானே, எதுக்கு மகரிப் தேவை பிடிச்சி அழுத்தி பிடிச்சி உட்கார வச்சிருக்கிறாங்க. இது எல்லா காலையிலேருந்து படித்தோமே, இது எல்லாத்துக்கும் அடித்தளம் இடுவது எது? இந்த அகீதாவுடைய இல்மு தான். இந்த அகீதாவுடைய இல்மு மட்டும் உறுதியாக இல்லை இல்லை என்று சொன்னால் ஷரியத்துடைய இல்மு எப்போ நம்மகிட்ட காற்று மாதிரி பறந்து போயிடும், எப்போ பறக்கும்னு தெரியாது. பெரும் பெரும் ஆலிம்கள் கவுந்து போயிட்டாங்க. ஒருசில ஆதம் இல்லாத சைத்தான் கெடுக்கிறப்ப சைத்தான் வந்து சொன்னானா இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு உங்களை ஹராமெல்லாம் ஹலால் ஆக்கிட்டேன், மேல் நீங்கள் தொழுக தேவையில்லை, உங்கள் இபாதத்தெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. இருபத்தஞ்சு வருஷம் காட்டில் இருந்தாங்க நிஜமா இபாதத்துலேயே, உங்கள் எல்லா இபாதத்தும் பிடிச்சி போச்சு, இனிமேல் உங்களுக்கு எல்லா ஹராமும் ஹலால் ஆயிடுச்சு, எதை வேணால் சாப்பிட்லாம், எத்தனை கல்யாணம் முடிச்சுக்கலாம், நீங்கள் வந்து தொழுக தேவையில்லை, இபாதத் செய்ய தேவையில்லை, உங்க ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா. நிஜமாக பார்த்தாங்க, முஹம்மது ரசூல்லா விட இபாதத் யார் அதிகமாக செய்ய சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட, நான் என்ன பெரிய இபாதத் செஞ்சேன், நீ கண்டிப்பாக நீ ஷைத்தான் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே கரிஞ்சு போயிட்டான் ஷைத்தான், அவுது பில்லாஹி ஷைத்தான்னா கரிஞ்சு போயிட்டான். உடனே திரும்ப வழி எடுக்கலான்னு பார்த்தான். உங்கள் அறிவா நீங்கள் தப்பிச்சிட்டீங்க அப்படின்னா, ஷைத்தானே திரும்ப உன் புத்தியை காட்டுறியா, ஏன் அறிவா நான் எங்கடா தப்பிச்சேன், நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் சொல்கிறேன், ஏன் ஏன் இல்மு இல்லைங்க அல்லாவோட இல்மு அப்படின்னு நம்ம சர்வ சாதாரணமாக சொல்கிறோம். ஷைத்தான் பாருங்க எதில் கை வச்சிருக்கான் பாருங்க, உங்கள் அறிவால் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னப்ப ஏன் அறிவால் எங்கே தப்பிச்சேன், இது அல்லாவோட பிச்சை ஃபசுல்ரா அப்படின்னாங்க. திரும்ப ஷைத்தான் ஒன்று ஷைத்தான் அப்போ அந்த புகையிலிருந்து அந்த எரிந்த புகையிலிருந்து சொல்கிறான் ஷைத்தான், உங்களை மாதிரி எழுபது பெரும்பெரும் அல்லாஹ்வை அடைந்தவர்களை கெடுத்துட்டேன் இதே வார்த்தைகளை கொண்டு அப்படின்னு சொன்னான். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இல்மு இருந்துச்சு. கீதா ஸ்ட்ராங்காக இல்லைன்னு வச்சுங்களேன், ஷைத்தானுக்கு கெடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தேவையில்லை. இதே ஆலிம்களை ஒரே நிமிஷத்துல ஃபசாதுல ஆக்கி விட்டு குழப்பத்தில் ஆக்கி விட்டு இந்த அகீதாவோட விஷயத்துல எத்தனையோ பேரை கெடுத்துட்டான் ஷைத்தான். அதனால தான் ஷேഖமார்கள் அகீதாவை ஸ்ட்ராங் பண்ணுறான். அல்ல இந்த மதரசாவை இப்போ நீங்கள் எல்லாம் கேள்வி இவ்வளோ உயர்ந்த இல்முன்னு சொல்கிறீங்களே, ஆனால் வந்து பாருங்கள் அட்மிஷன் பார் பத்து பேர் ஏழு பேர், சாதாரண மதரசாக்கெல்லாம் சக்கானை உதாரணம் சொல்லுவாங்க. இங்கே பாருப்பா, என்னைக்காவது தங்க தங்கத்தை கொண்டு வந்து ரோட்டில் விற்றுட்டு இருக்கிறாங்களா?
எப்படி காய்கறி கடையில் கூட்டம் குமிகிற மாதிரி தங்க கடை இப்போ பார்த்தா கூட்டமாக இருக்குதா? போகிறவங்க ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் போவாங்க. காரணம் என்ன? பொறுக்கி எடுக்கப்பட்டவர்கள். இன்னஹும் மின் முஸ்தஃபைனல் அஹ்யாருன்னு நல்லா சொல்கிறான். நான் வந்து இப்படி செலக்ட் பண்ணியிருக்கேன் சில பேரை, அந்த மாதிரி செலக்ட் செய்தவர்களை தான் இந்த இல்மை நான் திணிப்பேன்னு நல்லா சொல்கிறான். சக்கானே சொல்லுவாங்க, உன்னால் ஒரு வக்து தொழுக முடியல, ஒரு நல்ல காரியம் செய்ய முடியல. இன்றைக்கி நம்ம பேசுமே, நான்லாம் தட்டுக்க முடியும், நீ போய் தட்டுக்கலுடா, நீ போய் அதை கூட்டுறா, நீ அதை கூட்டுறா, இதை கூட்டுறா, நீ இது பண்ண, நான் அதை பண்ண விட்டு சொல்லி நம்ம பேசுகிறோமா இல்லையா? சக்கா சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு சில நல்ல காரியங்கள் நம்ம செய்யலை, சே நான் செய்யலை, அவன் தான் கடைசியாக தட்டக்கணும், அப்படியே போராட்டம் பண்ணி அவனை கல் வச்சிட்டானே அப்படின்னு சொல்லி பேசிக்கிறோமா இல்லையா? போராட்டம் பண்ணி அவனை கூட்ட வச்சிட்டானே சொல்கிறோமா இல்லையா? சக்கா சொல்லுவாங்க, இவர் நீ செய்யலை, நீ தட்டுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற, அல்லாஹ் அந்த தட்டில் உன்னை கையை வைக்க இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க சக்கார். பள்ளிவாசலுக்கு நான் தொழுக போல ஒரு வழியா உஸ்தாதுலேருந்து தப்பிச்சாச்சுப்பா, தொழுகலப்பா, ஒரு வழியா இந்த ஃபஜ்ர் தொழுகை தப்பிச்சாச்சுப்பா அப்படின்னு நினைக்கிற, பள்ளிவாசலுக்குள்ள காலை வைக்க அல்லாஹ் விடலை அப்படின்னு சக்கானே சொல்லுவாங்க. ஒமை யுத்லில் ஃபலன் தஜித லஹு வலிய்யம் முர்ஷிதா. வழிகேட்டில் உன்னை விடணும்னு நினைச்சேன், நீ வந்து இந்த இல்முக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சேன், அதனால தான் உள்ள வந்து விடலை என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே தெளிவாக சொல்லிட்டாமா அப்படின்னு சக்கானே சொல்லி காட்டுவோம். இப்போ அல்லாஹ் நம்மளை பொறுக்கி எடுத்திருக்கும் பொழுது இது என்ன செய்யணும்? எவ்வளவோ சிரமங்கள் இருக்க தான் செய்யும், எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். இது எல்லாம் கடந்து இந்த இல்மை கற்றுக்கிறவங்க தான் அல்லாஹ் தாலா பிற்காலத்தில் ஜொலிக்க வைக்கிறான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம நிறுவனத்தில் புரிவானா.